Hi guys, நான் உங்கள் பிஜே பேசுகிறேன். இந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ அது உண்மை தான். ஸோ நம்ம ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணியாச்சு. அடப்பாவி, அதை ஏன்டா சேல் பண்ண அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்கலாம். ஸோ அதுக்கான டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனாக தான் இந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். அந்த ஐடி எதுக்கு சேல் பண்ணேன், ஸோ அது என்ன காரணம் அப்படின்னு தான் இந்த வீடியோ நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா emotional ஆக இருக்கலாம். எனக்கே வந்து பார்த்திங்கன்னா emotional ஆக இருக்குது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நான் அது ஏழு வருஷமாக அந்த ஐடியா விளாட்றேன். செவன் இயர்ஸ் ஓல்டு அந்த ஐடி. ஸோ ஏழு வருஷமாக விளாண்ட ஐடி வந்து நான் வந்து மிஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு மாதிரி வந்து ஃபீலிங்காக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஸோ இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசணும். ஸோ அதை தான் இந்த வீடியோ நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். கைஸ், நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐடி வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதுதான் என்னோடய ஐடி, அறுபத்தேழாவது லெவலு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா செவன் இயர்ஸ் ஓல்டு. இதுதான் என்னோடய அஃபிஷியல் அந்த freefire ஐடி. இதில் தான் நான் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ ஒரு ஏழு வருஷமாக ப்ளே பண்ணிக்கிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு நான் அதை சேல் பண்ணேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, என்னால் வந்து அந்த ஐடி வந்து மெயின்டைன் பண்ண முடியல. மெயின்டைன் பண்ண முடியலன்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நானே ஒரு சில பர்சனல் இஷ்யூஸ்னால இப்போ வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு கிடக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னால் மேக்ஸிமம் வந்து freefire ப்ளே பண்ண முடியல. அப்படியே நான் வந்து freefire லாகின் பண்ணாலும் ஸோ என்னோடய சப்ஸ்கிரைபர் ஐடிக்கு வந்து பார்த்திங்கன்னா டாப் பண்ணிட்டு அப்படியே நான் வந்து வெளியே வந்துடுவேன். ஸோ என்னோடய ஐடி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் லாகின்லேயே இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஐடி வந்து லெவல் இன்க்ரீஸ் ஆக மாட்டேங்குது. ப்ளே பண்ணால் தான் ஆகும், ப்ளே பண்ணலை. அதனால் வந்து லெவல் இன்க்ரீஸ் ஆகலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசன் மாறினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாட்டினமு, ஸோ ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்சி பிஆர் ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாட்டினம் அந்த மாதிரி தான் இருக்குது லீகு. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த எம்ப்ளமு அந்த இதெல்லாம் எடுக்க முடியல. ஹீரோய்க்கு போகிறதே வந்து என்னால் வந்து ஹீரோய்க்கே போக முடியல. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷனில் கிடக்கு என்னோடய ஐடி. அது ஏன் நம்ம நம்ம தேவையில்லாமல் வச்சுட்டு அது ஏன் வீணாக போக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸோ நான் வந்து சேல் பண்ணிட்டேன். சேல் பண்ணுறவரை பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒன்றுமே தோணலை. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு ரொம்ப வந்து மெமரிஸ்லாம் வந்து ஹிட் பண்ணுது. அந்த மெ அந்த ஐடியோடு நான் வந்து எத்தனை ஆண்டு விளாண்டுருக்கேன், அதை வந்து எத்தனை ஈவெண்ட்ஸு, எத்தனை மெமரிஸை நான் வந்து கடந்திருப்பேன் அப்படின்னு நினைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா என்னாலேயே வந்து பார்த்திங்கன்னா அதை ஏற்றுக்கவே முடியல. சேல் பண்ணுற வரைக்கும் நல்லா தான் இருந்தேன். சேல் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தூங்கும் போதெல்லாம் எனக்கு வந்து அது வந்து ஹிட் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் நடந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மட்டும் தான் இப்படி லூசு மாதிரி இருக்கேனா ஒரு freefire ஐடிக்காண்டி அப்படின்னு. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நெஞ்செலாம் அப்படியே காந்துது. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த மெமரிஸ்லாம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நைட்லாம் தூங்கவே முடியல. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐடி வந்து ஸோ ஏழு வருஷமாக செவன் இயர்ஸ் ஓல்டு நண்பர்களே, செவன் இயர்ஸாக நான் வந்து அதை விளாண்டுக்கிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு என்னது என்ன சொல்கிறது, ஒரு தவிர்க்க முடியாத தருணத்தை வந்து அந்த ஐடி கொடுத்துட்டு போயிடுச்சு. அவ்வளோதான், அது வந்து போயிருச்சு. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இதை விட பெட்டரான ஒரு ஐடியா இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்மளுக்கு ஃபஸ்ட் ஐடியா இருக்கும். அது ஃபஸ்ட் ஐடி கிடையாது, அது செகண்ட் ஐடி தான். ஸோ செகண்ட் ஐடியா இருக்கும். ஸோ ஓகே, அது வந்து போயிருச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை நான் வச்சு புலம்புறது நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். நான் தான் சேல் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக ஃபீல் பண்ணக்கூடாது, ஏன்னா நான் தான் சேல் பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய சப்ஸ்கிரைபரோடையும் விளாண்டுருக்கோம். அதில் அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ஐடிக்குள்ளே வந்தாவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இன்வைட் பண்ணுவீங்க, பிஜி ப்ரோ பிஜி ப்ரோன்னு வந்து க கூப்பிடுவீங்க. நீங்கள் அது வரைக்கும் கூப்பிட்டா கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஜி ப்ரோ வந்து பேச மாட்டேன், வேறு ஒருத்தர் தான் வந்து பேசுவாப்பில். ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு. இனிமேல் அந்த ஐடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஜி ப்ரோ வரமாட்டாப்பில், அதை நான் வந்து சொல்லிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து emotional ஆக இருக்குது உங்களை விட்டு இப்போ போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேறு ஐடி வந்து உருவாக்குறேன். உருவாக்கிட்டு நான் வந்து இல்லை ஓரளவுக்கு ப்ளே பண்ணுற மாதிரி ஐடி வந்து யார்ட்டையாச்சும் கேட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் இன்ஸ்ட்டா வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை நான் சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லை நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் செவன்ட்டி கே அடிக்க போகிறோம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி நைன் கே இருக்குது. இன்னும் ஒரே ஒரு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா நம்ம ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி கே ரீச் பண்ணிடும். இந்த செவன்ட்டி கேங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பெரிய அச்சீவ்மெண்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா செருப்படி, ஸ்லாட் ஆஃப் திட்டு, லாட் ஆஃப் அசிங்கம், நேட் லாட் ஆஃப் பெட்ராயலு, பேக் ஸ்டாப்பு எல்லாமே வந்து வாங்கிட்டேன். என்னென்ன என்னால் வந்து என்னென்ன தடுக்க முடியுமோ அது மாதிரி வந்து இந்த பல தடைகளெல்லாம் வந்து தாண்டியிருக்கேன். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டு செருப்படி அதெல்லாம் கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம். அந்த பேக் ஸ்டாப்பு பெட்ராயிலெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல. இன்ன வரைக்கும் அது என்னை வந்து உறுத்திக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த ஒரு கஷ்டமான தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியோ முட்டி மோதி நான் வந்து வந்துக்கிறேன். ஸோ இது வரைக்கும் என்னோடய ஓ அது என்னது ஒரு சப்ஸ்கிரைபர்லேருந்து so seventy K seventy K அடிக்கிறதுக்கு வரைக்கும் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து நான் வந்து இந்த தருணத்தில் வந்து நன்றி சொல்ல விரும்புகிறேன். ஸோ எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இது நீங்கள் இல்லைன்னா இந்த பிஜி கிடையாது. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடியும் அப்படின்னு வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்னுமே வந்து எவ்வளோ பெட்ராயில் பார்க்க போகிறேன், எவ்வளோ பேக் ஸ்டேப்டு வாங்க போகிறேன், அதெல்லாம் எனக்கு வந்து தெரியல. ஸோ உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை இது மாதிரி எனக்கு வந்து எப்போவுமே கொடுங்க. ஸோ கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். அது மாதிரி வந்து எனக்கு எப்போவுமே கொடுங்க. ஸோ இதை வந்து என்னோடய ஃபேமிலியாக நான் வந்து உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். என்னடா இவன் emotional ஆக பேசுகிற ரொம்ப நெஞ்ச நக்கிறானே அப்படின்னு வந்து நான் கேட்டிங்கன்னா, ஸோ அதோட என்னோடய கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போதைக்கு வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. So tata.